Vishal, Priya Bhavani Shankar, Yogi Babu நடிப்பில் அரி இயக்கத்தில் ரத்னம் வெற்றி நடை போடுகிறது.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
எண்ட் டு என்கிரிப்ஷன் முறையை உடைக்க கட்டாயப்படுத்தினால் இந்தியாவிலிருந்து மொத்தமாக வெளியேற நேரிடும் என்று WhatsApp நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் புதிய ஐடி விதிகளை கொண்டு வந்தது. இந்தியாவில் செயல்பட விரும்பும் அனைத்து சமூக வலைதள நிறுவனங்களும் இந்த புதிய விதிகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. இதற்கிடையே இந்த புதிய சட்டத்திற்கு எதிராக WhatsApp மற்றும் பேஸ்புக் நிறுவனங்கள் டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தன. அதன்படி நீதிமன்றம் உத்தரவிடும் போது ஒரு மெசேஜை யார் அனுப்பினார்கள் என்ற விவரத்தை தெரிவிக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறது. இருப்பினும் WhatsApp நிறுவனம் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் என்ற வசதியை வழங்குவதால் மத்திய அரசின் இந்த புதிய விதிகளை எதிர்த்து எண்ட் டு என்கிரிப்ஷன் என்பது ஒரு வகை பாதுகாப்பு வசதி. இந்த எண்ட் டு என்கிரிப்ஷன் இருப்பதால் ஒரு மெசேஜை அனுப்பியவர் மற்றும் பெறுபவர் மட்டுமே அதை பார்க்க முடியும். சம்பந்தப்பட்ட நிறுவனமே நினைத்தாலும் அந்த மெசேஜை படிக்க முடியாது. இது தொடர்பாக டெல்லி ஹைகோர்ட்டில் நடந்த வழக்கில் எண்ட் டு என்கிரிப்ஷன் என்பது யூசர்களின் தனியுரிமை பாதுகாப்பதற்காகவும் அதில் சமரசம் செய்ய முடியாது என்றும் WhatsApp நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டத்திற்கு இணங்குவது என்பது என்கிரிப்ஷன் ப்ராசஸை அர்த்தம் இல்லாமல் செய்துவிடும் என்றும் அது தனியுரிமையை மீறும் செயல் என்றும் WhatsApp நிறுவனம் சார்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக WhatsApp நிறுவனம் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தேஜஸ் காரியா கூறுகையில், எங்கள் என்கிரிப்ஷன் முறையை உடைக்கச் சொன்னால் இந்தியாவை விட்டே வெளியேற நேரிடும். WhatsApp நிறுவனத்தை பொறுத்தவரை தனியுரிமைதான் எங்களின் முக்கிய கொள்கை. இந்த தனியுரிமையை பயனர்களுக்கு தர எண்ட் டு என்கிரிப்ஷன் முறை மிகவும் முக்கியம். WhatsApp இல் ஒரு மெசேஜை அனுப்பியவர் பெறும் நபரை தவிர வேறு யாராலும் படிக்க முடியாது. இந்த என்கிரிப்ஷன் இருப்பதாலேயே யூசர்கள் எங்களை நம்புகிறார்கள் என்றார். இருப்பினும் ஆபத்தான மெசேஜ்களை கண்டறிந்து ஆன்லைன் பாதுகாப்பை உறுதி செய்ய ஒரு மெசேஜை அனுப்பியவர் யார் என்பதை கண்டுபிடிப்பது மிகவும் முக்கியமானது என்று மத்திய அரசு சார்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. தவறான தகவல்களை பரப்புபவர்கள் மற்றும் வன்முறையை தூண்டுபவர்கள் அடையாளம் காண உதவும் பொறுப்பு சமூக வலைதளங்களுக்கு இருப்பதாக மத்திய அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். குறிப்பிட்ட செய்தியால் சமூகத்தில் ஆபத்து ஏற்பட்டால் அதை அனுப்பியவர் யார் என்பதை கண்டறியவே மத்திய அரசு இந்த விதிமுறைகளை அறிவித்துள்ளதாகவும் அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட டெல்லி ஹைகோர்ட் இதில் சிக்கல் இருப்பது உண்மைதான் என்பதை ஒப்புக்கொண்டது. தனியுரிமை என்பது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் இருக்க முடியாது என்ற நீதிபதி இந்த விவகாரத்தில் ஒரு சமநிலை தேவை என்றார். மேலும் இந்த வழக்கு விசாரணை வரும் ஆகஸ்ட் மாதத்திற்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
விஷால், பிரியா பவானி சங்கர், யோகி பாபு நடிப்பில் அரி இயக்கத்தில் ரத்னம் வெற்றி நடை போடுகிறது.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.